யானைகள் நிலையாக ஒரே இடத்தில் வாழ்பவை இல்லை. இவை குறிப்பிட்ட காடுகளுக்கு இடையே உணவு உள்ளிட்ட தேவைகளுக்காக வந்து போய்க் கொண்டு இருக்கும். இந்த பாதைகளை யானைகள் வழித்தடம். வன ஆக்கிரமிப்பு, விவசாய நில விரிவாக்கம், நீர்மின் திட்டங்கள், கூட்டுக்குடிநீர் திட்டங்கள், நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட காரணங்களால் யானை வழித்தட பாதையில் தடைகள் உருவாகியுள்ளது. இதனால் யானைகள் பாதை மாறி விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்புக்குள் புகுந்து யானை மனித மோதல்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. நமது நாட்டின் மொத்த பரப்பளவில் 3% பகுதியில் 29,000 யானைகள் வாழ்வதாக மத்திய அரசின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இந்தியாவில் 2010, 2020 ஆண்டுகளில் 1160 யானைகள் இயற்கைக்கு மாறாக உயிரிழந்துள்ளன. இதில் 64% மின்சாரம் பாய்ந்து பலியாகின. மீதி யானைகள் விபத்து, வேட்டை, விஷம் வைத்தல் போன்ற காரணங்களால் கொல்லப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் அதிகம் நடப்பது கொங்கு மண்டலத்தில்தான். 2011, 2022 கோவை வனக்கோட்டங்களில் பல்வேறு காரணங்களால் 176 யானைகள் இறந்துள்ளன. இதில் 109 யானைகள் மனித செயல்களால் பலியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கோவை வனக்கோட்டங்களில் உள்ள 85 கிராமங்களில் மட்டும் யானை தாக்கி 147 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 102 பேர் வனப்பகுதிக்கு வெளியே பலியாகியுள்ளனர். கடந்த கால் நூற்றாண்டு காலமாக மோதலும் உயிரிழப்பும் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. இதற்கு காரணம் பாரம்பரியமான யானைகள் வழித்தடம் திடீரென அடைக்கப்பட்டதுதான். தமிழகத்தில் பெரும்பாலும் மலைப்பகுதிகள் வனப்பகுதிகளாகவும் அதை ஒட்டிய சமவெளி பகுதிகள் பட்டா நிலங்களாகவும் உள்ளன. முன்பு மலையை ஒட்டிய பகுதியில் யாரும் விவசாயம் செய்ததில்லை. அந்த சமவெளி பகுதிகளில்தான் யானைகள் ஆண்டாண்டாக கடந்து சென்று கொண்டிருந்தன. இப்போது யானை வழித்தடத்தில் ஏராளமான அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள், ரிசார்ட்டுகள், வாட்டர் தீம் பார்க், குடியிருப்புகள், கோவில்கள், பெரிய தோட்டங்கள் முளைத்துள்ளன. இந்த வரைவு அறிக்கையை அரசு அங்கீகரிக்கும் பட்சத்தில் யானை வழித்தடத்தில் உள்ள தனியார் நிலங்கள் கையகப்படுத்தப்படும், கட்டிடங்கள் அகற்றப்படும், குடியிருப்புகள் இடம் மாற்றப்படும். 42 யானை வழித்தடங்களுக்கான இடங்கள் 80% வனம் மற்றும் அரசு புறம்போக்கு இடங்களாக இருக்கின்றன. மீதமுள்ள 20% இடங்கள் மட்டுமே தனியாரிடம் இருந்து எடுக்கப்பட வேண்டியுள்ளது. மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் கடந்த ஆண்டு வெளியிட்ட இந்தியாவின் யானை வழித்தடங்கள் அறிக்கையில் நாடு முழுவதும் 150 யானை வழித்தடங்கள் உள்ளன. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 25, தமிழகத்தில் 20 வழித்தடங்கள் இடம்பெற்றிருந்தன. ஒரே ஆண்டில் தமிழகத்தில் எப்படி 22 யானை வழித்தடங்கள் அதிகரித்து 42 ஆனது என்பதே கேள்வி.
2023 கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் உள்ள 26 வனக்கோட்டங்களில் 20 வனக்கோட்டங்களுக்கு உட்பட்ட 9217 சதுர கிலோமீட்டர் பரப்பு வனங்களில் 2961 யானைகள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. ஊட்டி, மசினகுடி, முதுமலை புலிகள் காப்பகத்தில் மட்டும் 790 யானைகள் என 27% உள்ளன. ஆசனூர், சத்தியமங்கலம் வனக்கோட்டம் மற்றும் சத்தி புலிகள் காப்பகத்தில் 668 யானைகள் என 23% உள்ளன. பொள்ளாச்சி, திருப்பூர் வனக்கோட்டம் மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் 337 யானைகள் என 11.4% உள்ளன. கோவை, நீலகிரி, திருப்பூர் என கொங்கு மண்டலத்தில் உள்ள வனங்களில் மட்டும் 61% இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. விவசாயிகள், மலையை ஒட்டியுள்ள பகுதி மக்கள் என அனைவரிடமும் யானைகள் வழித்தடத்தின் அவசியத்தை குறித்து புரிய வைப்பது அரசின் கடமை.
இப்பொழுது யானைகள் வழித்தடத்துக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து விவசாயிகளை வச்சு அந்த சட்டத்தை உருவாக்கலை. அதுக்கு அதாவது ஆங்கிலத்தில் வந்து 160 பக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு அது தமிழில் கொடுத்து கால அவகாசம் கொடுத்து மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். ஆகவே இது வந்து தமிழக விவசாய சங்கம் ஏற்றுக்கொள்ளாது, இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா நம்ம காலங்காலமாக இப்போ பல தலைமுறைகளாக நம்ம விவசாயம் செய்கிற இடத்துல விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது இது வரைக்கும் அந்த பிரச்சனையே வரல. யானைகள் எப்போ வெளியே வந்ததோ அப்போ இந்த பிரச்சனையே வருது. இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, உணவு இல்லை தண்ணீர் இல்லைன்னா. உணவு தண்ணீர் இல்லைன்னா கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருக்கணும். அதை செய்கிறத விட்டுட்டு அதை நிதி ஒதுக்கி அதை நிதி ஒதுக்குனாங்க. ஆனால் அதை தடுக்க தவறிட்டு இன்றைக்கி வந்து விவசாயத்தை அழித்து தான் யானைகள் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஆகவே இது வந்து எந்த நியாயமும் இல்லாதது. 20 வருஷமாக யானைகள் வெளியே வந்து விவசாயத்தை அழிச்சிட்டு இருக்குது, மக்களை கொன்னுட்டு இருக்குது.
யானை வலசை பாதை தன் உணவுக்காக வலசை பாதையில் செல்கிறப்ப அங்கே அந்த வலசை பாதை வந்து எங்கு ஆக்கிரமிப்பால் தடுக்கப்படுதோ அப்போ அந்த யானை உணவுக்காக அந்த பக்கத்தில் இருக்கிற விளைநிலங்களுக்கோ அந்த ஊருக்குள்ளே வர்றப்ப யானைகள் ஊருக்குள்ளே வர்றதும் மனித மிருக மோதல் உருவாகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. இந்த வலசை பாதைகளை வந்து முற்றிலுமாக யானை போக்குவரத்துக்கான, அதாவது இப்போ அந்த உணவு தேடல் வழியை வந்து என்றைக்கு ஆக்கிரமிப்பு எடுக்கிறாங்களோ ஊருக்குள்ளே வர்ற யானைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாகும், மனித மிருக மோதல் வந்து கம்மியாகும்.
இந்த 5 வருஷத்துக்கு முன்பின்ன தான் இந்த பக்கம் யானை வருது, எல்லாமே இந்த பக்கம் வருதே தவிர அதுக்கு முன்னாடியெல்லாம் வரல. நாங்கள் மலை அடிவாரம் வரைக்கும் பட்டா நிலத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பட்டா நிலத்தை வந்து ஆணை வழித்தடமாக்குறேன்னுங்கிறதெல்லாம் அது வேணுமென்னே பண்ணுறது, விவசாயிகளுக்கு துன்புறுத்துகிற மாதிரி எங்களுக்கு தோணுது. யானை வழித்தடம் பண்ணால் ஃபாரஸ்ட்குள்ளேயே நீங்கள் பண்ணிக்க, ஓரத்தில் முன்னாடி ஃபாரஸ்ட்குள்ளேயே வழித்தடம் போடுங்க, இடம் இருக்குல்ல. அதுக்கு சைட் போடுறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. மலையிலேயே ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே வீடு கட்டுற கணுவாயில் இடம் கொடுத்துருக்காங்கல்ல, எப்படி அரசாங்கம் கொடுத்தப்ப அப்போ எப்படி forest விட்டாங்க? ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே வீடு கட்டுறக்கு அதுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்களே. சமூக ஆர்வலராச்சு, அரசியல்வாதியாச்சு, forest டிபார்ட்மெண்ட் ஆச்சு, எல்லாருமே விவசாயி கஷ்டப்பட்டு விளைவிச்ச பொருள் தான் நாங்கள் சாப்பிட்றோம். கொஞ்சம் நினச்சா போதும்.
விவசாயி நல்லா இருப்பான், மக்களும் நல்லா இருப்பாங்க.
வனத்துறையும் தனியார் தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து 40க்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து யானை வழித்தடமாக வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. இதோட உண்மைத்தன்மை வந்து வனத்துறை வந்து மறுபடியும் ஒரு ட்ரிப் உறுதி செஞ்சுக்கணும். அப்படி உறுதி செய்யும் பட்சத்தில் யானையோட வழித்தடங்கள் எங்கெங்கே இருக்கோ அதில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கு வனத்துறை வந்து எந்த தயவுதாட்சணையும் பார்க்காம உடனே அகற்றணும். அதே மாதிரி வந்து வனப்பகுதியில் இருக்கிற ஆக்கிரமிப்பு வனப்பரப்பளவு இன்னும் பெருசாகும், நீர்நிலைகள் காப்பாற்றப்படும். அதே மாதிரி வந்து மண் அள்ளுறது, மரம் வெட்டுறது இது எல்லாமே பெருமளவு தவிர்க்கப்படும். வனத்துறை வந்து இதை சிறம்பட செயல்படுத்தி இந்த வனப்பகுதியில் இருக்கிற ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்ற வேணும்னு கேட்டுக்கிறோம்.
யானைகள் வழித்தடங்களில் உள்ள அனைத்து வகை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். யானைகள் செல்ல அதிக பாலங்கள் கட்ட வேண்டும். வழித்தடங்களில் உள்ள இரும்பு கம்பி வேலிகள், மின் வேலிகள் அகற்றப்பட வேண்டும். அதிக யானைகள் நடமாட்டம் உள்ள பகுதி பள்ளத்தாக்குகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து பராமரிக்கப்பட வேண்டும். யானைகள் வழித்தடங்களில் சுதந்திரமாக நடமாட இடையூறாக உள்ள அனைத்து நெருக்கடி பகுதியையும் சரி செய்ய வேண்டும். அதிக நெருக்கடி பகுதி நிலங்களை கையகப்படுத்தி மனித வாழ்விடங்களை அகற்ற வேண்டும். தனியார் நிலங்கள், கட்டடங்கள், சாலைகளுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். குத்தகை காலம் முடிந்த தோட்ட நிலங்களை கைப்பற்றி அவற்றை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும். யானை மனித மோதலை தவிர்க்க புதிய கண்காணிப்பு அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். மசினகுடி உதகை பாதையில் சுற்றுலா பயணியரை அனுமதிக்கக்கூடாது. உதகை செல்ல கூடலூர் பாதையை பயன்படுத்த வேண்டும். மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறையுடன் மாநில அரசு கூடுதலாகவும் தனித்தனி பாதைக்கும் கருத்து தெரிவித்துள்ளது. ஆனால் தமிழக அரசு அறிவிப்புப்படி யானை வழித்தடங்கள் அனைத்தும் வாழ்விடமாக்கப்படுவதாக கூறுவதை பல்வேறு தரப்பினரும் எதிர்க்கின்றனர்.